Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே rahul Gandhi அவர்களுடைய பார்லிமெண்ட்ரி ஸ்பீச் தாங்க சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனாக, அதாவது பத்து ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர், அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி தலைவர் என்று ஒருவர் இல்லை. ஏன்னா அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியே இல்லை. பத்து சதவீதம் கூட ஒரு ஒரு கட்சியால நாடாளுமன்றத்தில் பிரதிநிதிகளை பெற முடியவில்லை. ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல பத்து சதவீதம் கூட பெற முடியாத காங்கிரஸ் கட்சி, கடந்த பத்தாண்டுகளாக அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக கூட ஆக முடியாத காங்கிரஸ் கட்சி இப்பொழுது ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக மாறி இருக்கிறது. லீடர் ஆஃப் அப்போசிஷனாக rahul Gandhi அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவருடைய மெய்டன் ஸ்பீச், அப்போசிஷன் லீடராக அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீச்ல ஆஹா அவர் பாரு மாசா பேசிட்டாரு, பின்னிட்டாரு, பெடல் எடுத்துட்டாரு, மோடி பயந்துட்டாரு, அவ்வளவுதான், பிஜேபி கதறிட்டாங்க, எதேதோ சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள், ஏன் தேசிய ஊடகங்கள் கூட அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு சில பத்திரிகைகள்லாம் பாத்தீங்கன்னா Modi three point O versus rahul two point O என்று போட ஆரம்பித்து விட்டார்கள். நரேந்திர மோடி அவர்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஓ போடுறீங்க அப்படின்ட்டா அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்கு. மூன்று முறை பிரதமராக இருந்திருக்கிறார், இப்போது மூன்றாவது முறையாக அவர் இப்போ ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், நாட்டினுடைய பிரதமராக இருக்கார். ராகுல் டூ பாயிண்ட் ஓன்னு போற அளவுக்கு ராகுல் சரி, அப்போ ஒன் பாயிண்ட் ஓ எது, ராகுல் ஒன் பாயிண்ட் ஓ எது? இப்போது உடனே பாத்தீங்களா எவ்வளவு மெச்சூர் ஆயிட்டாரு, rahul Gandhi has matured now அப்படின்னு சொல்பவர்கள், அப்போ இவ்வளவு நாட்களாக ராகுல் காந்தி மெச்சூரிட்டி இல்லாம ஏதோ உளறிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்ல வரீங்களா? என்னன்னே புரியல. ராகுல் காந்தி அவருடைய ஸ்பீச் நீங்க பாத்தீங்கன்னா ஃபேக்சுவலி அவ்வளோ இன்கரெக்டான ஒரு ஸ்பீச். அதாவது நரேந்திர மோடி அவர்களை குற்றம் சாட்டியாகணும், அவரை குற்றம் சாட்டி ஒரு மாசான ஒரு ஸ்பீச் கொடுத்து அது மூலமாக ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தணும், ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அவர் அவர் பேசியிருக்காரு. அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் செய்தது கரெக்ட். ஆனா ஃபேக்சுவலா கரெக்டானு பார்த்தா அது துளியளவும் உண்மை இல்லாத நிறைய சொல்லியிருக்காருங்க. அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி பார்ப்போம். அவருடைய ஸ்பீச் நிறைய லிஸ்ட் பண்ணிட்டே போறாரு, ஆளுகிற கட்சி மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே போறாரு. அதுல ஒரு சில குற்றச்சாட்டுகள் நம்ம எடுத்து சரியா என்று பார்ப்போம். முதல்ல agniveer ஸ்கீம். இந்த அக்னிபத் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, நேரடியாக ராணுவ வீரர்களிடையே பிளவை ஏற்படுத்தும் விதமாக, ராணுவ வீரர்களை அசிங்கப்படுத்தி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருக்காரு. எப்படின்னா, போர்ல, அதாவது ஒரு போர் சூழல்ல ஒரு ராணுவ வீரன் பாக்குறானா, பக்கத்து இன்னொருத்தனை பாக்குறானா, இன்னொரு ராணுவ வீரர் அங்க இருக்காரு, அவரு பெர்மனன்ட், நம்ம அக்னிவீர், நம்ம டெம்பரரி, நம்ம இந்த இடத்துல உயிர் பலி கொடுக்கணுமா, இல்ல அவசியம் இல்லைன்னு அவன் மனசுல என்ன வைக்கிறாங்களா இந்த கவர்மெண்ட். அப்போ இங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அவங்க டெம்பரரி, இவன் வந்து சீனியர், இவன் ஜூ என்று எண்ணிதான் போய் போர் புரிகிறார்கள். என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல. அப்படி இப்ப என்ன சொல்றாரு, பிஜேபிக்கு எதிராக பேசக்கூடியது நாட்டுக்கு எதிராக பேசுறது இல்லை, சரி ஓகே. ராணுவ வீரர்களுக்கு எதிராக பேசுறது அது ஒட்டுமொத்த நாட்டினுடைய பாதுகாப்பையே கேள்விக்குறியாகிறது இல்லையா? அது மட்டும் இல்ல, இன்னொரு பிளாட்டன் லை, மிகப்பெரிய பொய், அக்னிபத்ல அக்னிபத் ஸ்கீம்ல ஒரு சோல்ஜர் ரெக்ரூட் பண்ணி அது மூலமாக அவர் இராணுவத்துல பணிபுரியும் போது அவருடைய உயிர் பிரிகிறது என்றால் அந்த குடும்பத்துக்கு ஒண்ணுமே நயா பைசா கூட சென்று சேருவது கிடையாது என்று மிகப்பெரிய பொய்ய பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. நம்ம இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் தான் போய் பேச மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு ராகுல் காந்தி. இல்ல, பாராளுமன்றத்திலையும் போய் பேச முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர். அதற்கே அவருக்கு பாராட்டுகள் எதிர்கட்சிகள் இருந்து குவி குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. மகாராஷ்டிரால இது போன்ற அக்னிபத் ஸ்கீம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பணியில இருக்கும் பொழுது அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக ஒரு கோடி ரூபாய் அளிக்கப்பட்டது. அதோடைய மகாராஷ்டிராவை சேர்ந்த அவருடைய பெற்றோர்கள், ராணுவ வீரருடைய பெற்றோர்களையே பே பேட்டி கொடுத்திருக்காங்க. முதல்ல ஐம்பது லட்ச ரூபா வந்துச்சு, அதுக்கப்புறம் ஐம்பது லட்ச ரூபா வந்திருக்கு. அது தவிர மகாராஷ்டிரா அரசாங்கம் பத்து லட்ச ரூபாய் கொடுத்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் வந்து சேர்ந்திருக்கிறது என்று பாதிக்கப்பட்ட நபருடைய பெற்றோர்கள் சொல்றாங்க.
महाराष्ट्र सरकार से दस लाख रुपए मिले।
टोटल
टोटल एक लाख एक कोटी दस लाख रुपए मिले।
அதெல்லாம் விட்டுருவாரு. பாராளுமன்றத்துல அக்னிபத் ஸ்கீம் ஒரு நல்ல ஸ்கீம் இல்ல, அக்னி வீரர்களை இந்த அரசாங்கம் சரி நடத்துவதில்லை, அரசாங்கம் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்கட்சிக்காக, இப்ப கடந்த பத்தாண்டுகளா என்ன அரசாங்கம் ஏதாவது கொண்டு வருது வருதா எதிர்த்துரு. பீகார்ல கோச்சை எரிச்சாங்க, பெரிய கலவரத்தை செஞ்சாங்க. எதற்காக? அக்னிபத் ஸ்கீம் வேண்டாம் என்று ஒரு பிளான்டா எதிர்கட்சியினுடைய ஒரு லாபியிஸ்டாக செயல்பட்டு நிறைய பேர் செய்தார்கள். ஆனா அக்னிபத் அனௌன்ஸ் பண்ணி அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே ஒட்டுமொத்தமாக ஃபுல்லா இருக்கு அக்னிபத் ஸ்கீமுக்காக ரெக்ரூட் பண்றதுக்காக அந்த அப்ளிகேஷன்ஸ். அவ்வளோ நபர்கள் நாங்கள் அக்னிபத் ஸ்கீம்ல ஜாயின் பண்றோம் அப்படின்ட்டு முன் வந்தார்கள். அவர்கள் அனைவரையுமே ராகுல் காந்தி அவர்கள் கொச்சைப்படுத்தி இருக்கிறார். ஏன்னா அவ்வளோ பேர் நாட்டுக்காக வேலை செய்யணும்னு வரக்கூடியவர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்களை நீங்க என்ன சொல்றீங்க? அவர் வந்து பர்மனன்ட். யாரு? போர்ல போர் சூழல்ல இருக்கும்போது ஆன் பேட்டில் கிரவுண்டு அந்த மேஜர் வந்து பெர்மனன்ட், இந்த சார்ஜன் பெர்மனன்ட், நான் யாரு, நான் டெம்பரரி தானே, நான் போய் சுடணுமா, நான் சண்டை போடணுமான்னு அக்னிபத் வீரர் நினைப்பாராம். மேபி நீங்க வேணா அப்படி நினைக்கலாம். ஆனா இந்த தேசத்தினுடைய எந்த ராணுவ வீரனும் அப்படி நினைப்பது கிடையாது என்பது மக்கள் அறிவர். அதனாலதான் மக்களுடைய பார்வையில இன்றளவும் இராணுவம் என்பது தேசத்திலேயே பெரிதளவும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கு. மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஜாப் என்றால் அந்த ஜாப் தான். அந்த மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஜாபையே ஒருத்தர் அசிங்கப்படுத்த முடியும் என்றால் அது திருவாளர் ராகுல் காந்தி அவர்களால் மட்டும்தான் முடியும். இப்பேற்பட்ட ஸ்பீச்சுக்கு தான் ஃபயர் விட்டுட்டு திரியிறாங்க சில பேரு. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு பொய்யை பரப்புறாரு, எம்எஸ்பி இல்ல, கிராப்ஸுக்கு பயிர்களுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை என்பது கொடுக்கப்படவில்லை, விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க.
இப்போது எம்எஸ்பிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக காங்கிரஸ் பார்ட்டி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷன் அந்த ரிப்போர்ட்டை நாங்க அமல்படுத்துவோம். ரெண்டாயிரத்தி பத்துல எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையை செயல்படுத்த முடியாது என்று சொன்ன யூபி அரசாங்கம் இப்போது எம்எஸ்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அது விடுங்க. இப்போது நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் இருபத்தி மூன்று பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுத்து கொண்டிருக்காங்க. இது யூபிஐ விட ஐந்து மடங்கு அதிகம். யூபிஐ ஆட்சி காலத்துல இருந்த பயிர்களை எவ்வளவு பயிர்கள் எம்எஸ்பி கொடுக்கப்பட்டதோ, எவ்வளவு பயிர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதை விட ஐந்து மடங்கு அதிகம். அது மட்டும் இல்லாம ரைஸ் ஒரு முக்கியமான ஹிந்தி சேனல் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, யூபிஐ ஆட்சி காலத்துல ஆயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாயாக இருந்தா குறைந்தபட்ச ஆதார விலை நெல்லுக்கு, இதே இப்போது பாத்தீங்கன்னா நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதார விலை என்பது இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல. இன்னும் பல கிராப்ஸுக்கு, எக்கச்சக்கமான கிராப்ஸுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இரண்டு மடங்கு உயர்த்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். சோ அவரோட கொடுத்த ஒரு வாக்குறுதி ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னாரு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை எப்படி செயல்படுத்த முடியும் என்றால் இது மாதிரி குறைந்தபட்ச ஆதார விலையை அதிகப்படுத்துவது, சந்தையில நேரடியாக யாரு விலையை வைத்தானோ அவனே விலையை நிர்ணயம் செய்யும் விதமாக ஒரு சட்டத்தை கொண்டு வருவது. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அதை எதிர்த்துற வேண்டியது. எதிர்த்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்துச்சு இல்லையா, தூண்டி விட்டு நாலு பேர் தூண்டி விட்டு அவங்க போராடுவாங்க. உடனே அந்த சட்ட சட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் வாபஸ் பெற அளவுக்கு போராடி நாட்டையே உலுக்கி நாட்டையே ஸ்தம்பிக்க வச்சு ஒரு போராட்டத்தை நடத்துவீங்க. நீங்க விவசாயிகளோட நலனை பத்தி பேசுறதுதான் வேடிக்கையாக இருக்கு. ராகுல் காந்தியோடைய அடுத்த பொய் அப்படிங்கிறது இப்பொழுது அம்பலமா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து நிறைய பொய்கள் இருக்கு. அடுத்த பொய்களை பார்ப்போம். நீட்டுங்க, நீட்டு தொடர்பாக அரசாங்கம் விவாதிக்க கூட, அதை பற்றி பேசுவதற்கு கூட தயாராக இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய பொய்ன்னு பார்த்தோம்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல குடியரசுத் தலைவருடைய உரை இருக்கும். ஏன்னா அதான முறை. புது கவர்மெண்ட் தேர்வாகி வந்திருக்கு, முதல்ல குடியரசுத் தலைவருடைய உரை இருக்கும், அதற்கு பிறகு அதன் மேல விவாதம் நடக்கும், அதற்கு பிறகு நாங்கள் நீட் விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கு விவாதம் செய்வதற்கு தயார் என்று அறிவித்த பிறகும் நீட்டை பற்றி பேசுவதற்கு அரசாங்கம் தயாராக இல்லை என்று சொல்வது எவ்வளவு பெரிய பொய். யாரும் மூடி மறைக்கல இல்லையா? இதுல ஊழல் நடந்திருக்குமே ஆனால், பேப்பர் லீக் நடந்திருக்குமே ஆனால் அனைவரையுமே நாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டு அவர்களை கைது செய்து விட்டு தான் பேசுவோம் என்று தமிழக சட்டசபையில சொன்னவாறு அங்க சொல்லல இல்லையா? அப்போ ஓப்பனாக இருக்கும்போது இதே மாதிரிதான் போன தடவை மணிப்பூரை பத்தி பேசும்போது அமித்ஷா அவர்கள் பலமுறை அழைப்பு விடுத்தாரு, வாங்க மணிப்பூரை பத்தி பேசுவோம், ஹோம் மினிஸ்டர் என்னோட டிபார்ட்மெண்ட் தான், வாங்க வந்து பேசுவோம்னா வரல. மோடி வந்து பேசணும், துறை சார்ந்த உள்துறை அமைச்சர் வந்து பேசுவோம், நாங்க இன்டர்னல் கான்ஃபிளிக்டை ரிசால்வ் பண்றதுக்கு இவ்வளவு பண்ணியிருக்கோம், நாங்க பேசுவோம் வாங்க அப்படின்னா வரவில்லை. அப்போ நீ பேசலாம் வாங்கன்னு கூப்பிடும் போதெல்லாம் வெளிநடப்பு செஞ்சுட்டு கத்தி கும்மான கூப்பாடு போட்டுட்டு பாராளுமன்றத்துல அமளிதம் செய்து விட்டு இப்போ வந்து ஆஹா பாருங்க அதை பத்தி பேசல இதை பத்தி பேசல என்று சொல்வது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பொய்கள் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அடுத்த பொய்க்கு வருவோம். இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு நரேந்திர மோடி அரசாங்கத்தை பார்த்து. நீங்கள் அயோத்தியாவிலே தோத்ததற்கு காரணம் என்னவென்றால் அங்க இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு வியாபாரிகளை எல்லாம் துரத்தி எடுத்து விட்டு அங்க நீங்க வந்து உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திருக்கீங்க ராமர் கோவில் திறப்பதற்காக, அதனால்தான் அயோத்தியாவில தோத்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபார் your kind information, அயோத்தியாவில BJP தோற்கவில்லை. ஃபைசாபாத்ல பாராளுமன்ற தொகுதியாக தோற்று இருக்கலாமே தவிர அந்த ஃபைசாபாத் பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா ஐந்து சட்டமன்ற தொகுதிகள். அப்படி அந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்ல அயோத்தியா சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் எல்லா பூத்லயும் in each and every single booth B J P was leading. அப்போ ராமர் கோவில் கட்டிய அந்த தொகுதியில, அந்த சட்டமன்ற தொகுதியில பாஜக லீட் எடுத்தது. ஆனா மத்த நான்கு தொகுதிகள்ல பாஜகவை விட சமாஜ்வாடி பார்ட்டி அதிகமாக வாக்குகளை பெற்றார்கள். அப்போ இவர் சொல்றதை எடுத்துப்போம். என்ன, உண்மையிலேயே அயோத்தியாவில பாஜக அட்டூழியம் செய்திருந்தால், உண்மையாக நிவாரணம் கொடுக்காம இருந்திருந்தால், அரசு தரப்புலையும் சரி, ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர ட்ரஸ்ட்லையும் சரி, எல்லாருமே சொல்லியிருக்காங்க எவ்வளவு நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த இந்த ஷாப் கீப்பர்ஸ்க்கு, ஆல்ரெடி அங்க எக்ஸிஸ்டிங் ஷாப் கீப்பர்ஸ்க்கு இவ்வளவு கொடுத்துருக்கோங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இவர் சொல்றது உண்மையாக இருந்திருந்தால் எப்படி அயோத்தியாவில பாஜக அதிகமான வாக்குகளை பெற்றிருக்க முடியும்? அப்போ இவர் சொல்றது பொய் என்று ஆகிவிட்டது இல்லையா? மக்களுக்கே தெரியுங்க இவர் சொல்றது உண்மை இல்லை என்பது அயோத்தியா மக்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த நாட்டினுடைய மக்களுக்கு தெரியும். ஒருவேளை அவர் சொல்வது உண்மையாக இருந்திருந்தால் அப்படி காசு கொடுக்காம அங்க இருக்கிற லோக்கல்ஸ் எல்லாம் பயமுறுத்தி அவர்களை துரத்தி விட்டு ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அயோத்தியாவில பின்னடைவை சந்தித்திருப்பாங்க. அப்படி சந்திக்கல. எவ்வளவு நபர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் இருக்கு, நிறைய ஆதாரங்கள் அடுக்க முடியும். நேஷனல் மீடியால அவங்க அவங்க வந்து ஆதாரங்கள் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க ராகுல் காந்தி சொல்வது பொய் என்று. ஏன்னா பொய்க்கே பேர் போனவர் இல்லையா? கடந்த பத்தாண்டுகள்ல ஒரு எம்பியாக மட்டும்தான் இருந்திருக்காரு. ஸோ அவரை எதிர்கட்சி தலைவராக முதல் முறை இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்து பேச சொல்லும்பொழுது என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏதாச்சும் அரசாங்கத்துக்கு மேல பொலிட்டிக்கலா பார்த்தோம்னா மாசான ஸ்பீச்சா இருக்கும். ஸோ பேக் டு பேக் அரசாங்கத்து மேல எவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றாரு, அதுவும் ஆதாரப்பூர்வமா சொல்றாருன்ட்டு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தணுங்கிறதுக்காக நிறைய பொய்கள் அள்ளி தெரிச்சிருக்காரு. அடுத்த பொய்யை பார்ப்போம். அதை தவிர இன்னொரு பெரிய காமெடி, சிவன் போட்டோவை எடுத்து கையில வச்சுக்கிறாரு. சிவன் போட்டோ கையில வச்சுக்கிட்டு சிவ்ஜி கேத்தே ஹே டரோ மத் டராவ் மத், இந்த மாதிரி ஒரு ஸ்லோகனை சிவ்ஜி, அதாவது பகவான் சிவன் எங்கேயுமே சொல்லவில்லை. அதுக்காக தான் நிறைய பேர் சிவபுராணத்துல இல்ல, எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே டரோமத் டராவமத், அதாவது பயப்படாதே அப்படிங்கிறதுக்கு எங்கேயுமே கொட்டேஷனே இல்லை. அவராக சொந்தமாக ஒரு கோட்டை கொண்டு வந்து டரோமத் டராவமத் என்ற ஒரு கோட்டை கொண்டு வந்து இதுதான் சிவன் சொன்னது என்று ஒரு அண்ட புழுக புழுகா இருப்பாருங்க. இந்த அண்ட சராசரமும் ஆடி போயிருச்சுன்னு சொல்லணும். அங்க பாராளுமன்றத்துல இருக்கிறவங்க திகச்சு போயிட்டாங்க, இப்படி எப்பப்பா சொன்னாரு சிவன் அப்படின்ட்டு எல்லாரும் வியந்து பார்த்துட்டு இருக்கிற டைம்ல அடுத்த அடுத்த போய் போயிட்டாரு.
இந்த ஒரு பொய் இருந்தா தானே மக்கள் குறுக்கணும்னு கேள்வி கேட்பாங்க, எப்பப்பா சொன்னாருன்ட்டு. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொய்யை சொல்லிட்டு அடுத்த பொய்க்கு போயிடுறது, அடுத்த பொய் சொல்லிட்டே இருக்கும்போது அடுத்த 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 பொய் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. லீடர் ஆஃப் அப்போசிஷனாக எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு பதவி, அரசாங்கத்தை சரியான கேள்வி கணைகளால துளைத்தெடுக்க வேண்டிய ஒரு பொசிஷன் இருந்துகிட்டு நீங்க உண்மையாகவே ஆக்கப்பூர்வமாக ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் எடுத்துருவாங்க. யூபிஎல் இப்படி இருந்துச்சு, என்டிஎல் இப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு ஆண்டாண்டாக டெவலப்மெண்ட் ஜிடிபி எடுத்துருவாங்க, இன்ஃபிளேஷன் எடுத்துவாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் உங்களுடைய குற்றச்சாட்டு, அன்எம்ப்ளாய்மெண்ட், ஜிடிபி இதெல்லாம் எடுத்துருவாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்கலா பேசுவோம். அதை விட்டுட்டு பொய் மேல பொய் சொன்னா நாட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க? நம்புவாங்க எப்படின்னா, இது போன்ற ஊடகங்கள் ராகுல் காந்தியை மாசா சித்தரிச்சு ஊடகங்கள் நினைத்தால் என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து காட்டுங்க. ராகுல் காந்தி ஸ்பீச் மாசு தெரியுமா அப்படின்ட்டு சித்தரிப்பு பா. ஆனா அதை பிரேக் டவுன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிகிறது எவ்வளவு பொய் அதில் கலந்திருக்கிறது என்று. அடுத்து அந்த முக்கியமான பார்ட் ஆஃப் the speech அதுக்கு வருவோம். என்ன பார்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹிந்துக்களை பத்தி பேசினது. அதாவது தங்களை தாங்களே ஹிந்துக்கள் என்று கூறிக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஹிம்சா ஹிம்சா ஹிம்சா, நஃப்ரத் நஃப்ரத் நஃப்ரத், அசத்திய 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 என்று பாராளுமன்றத்தை சொல்றார். இருபத்தி நாலு மணி நேரமும் பொய்களை மட்டுமே பேசிக்கொண்டு வன்முறையை மட்டுமே தூண்டி கொண்டு இருப்பவர்கள் ஹிந்துக்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹிந்துக்களே கிடையாது. சரி, வன்முறையை பார்ப்போம். முதல்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை வன்முறைகள், எத்தனை மத கலவரங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுங்க, பெருசா போய்கிட்டே இருக்கு. அதுல ஒரு சில ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்றேன். Gujarat nineteen sixty nine, Moradabad nineteen eighty, Bhiwandi nineteen eighty four, Meerut nineteen eighty seven, nineteen eighties ஃபுல்லா காஷ்மீர் வேலையில ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்த வன்முறை, nineteen eighty nine Bhagalpur, nineteen ninety four Hubballi, and அந்த list goes on and on and on. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட உத்தரப்பிரதேஷ்ல முசாஃபராபாத்ல பெரிய மத கலவரம் என்று அவ்வளவு கலவரங்கள் காங்கிரஸ் ஆட்சியில, சமாஜ்வாடி பார்ட்டி ஆட்சியில, இன்னும் வெவ்வேறு கட்சிகளுடைய ஆட்சியில நடந்திருக்கும் பொழுது பாஜகவை பார்த்து மத கலவரம் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. ஏன்னா கடந்த பத்தாண்டுகள் எடுத்து பாருங்க, ரேஷியோ கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது, ரிலீஜியஸ் டென்ஷன் என்பது குறைந்திருக்கு, கலவரங்கள் குறை குறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு டேட்டா பிளாக் அண்ட் ஒயிட் பார்க்க முடிகிறது. அப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு இத்தனை நாட்களாக காங்கிரஸ் கட்சி சுதந்திரம் பெற்றது முதல் இன்று வரை நிறைய ஆன்டி ஹிந்து லாஸ் பாஸ் பண்ணிருக்காங்க. வக்ஃப் ஆக்ட்ல இருந்து, பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ல இருந்து நிறைய act, anti Hindu acts pass பண்ணிருக்காங்க. ஆன்டி ஹிந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் காங்கிரஸ் தலைவர்கள் நிறைய பேர் விட்டுருக்காங்க. இப்பொழுது சிவன் போட்டோவை தூக்கிக்கிட்டு மற்ற தெய்வங்களை புகழ்ந்துகிட்டு இப்படி இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க பாஜகவுடைய இந்த பிரஷர். இங்கு இனிமேலும் இந்துக்களை இழிவுபடுத்திக் கொண்டு ஒரு அரசியலை முன்னெடுக்க முடியாது. சரி, நம்மளும் எடுத்துருவோம் கையில இந்த சிவன் போட்டோ எடு, பார்வதி போட்டோ எடு, எல்லா போட்டோவும் எடுத்து நீங்கள் எவ்வளவு செய்தாலும் மக்களுக்கு தெரியும். வரலாற மக்கள் அப்பவும் மறந்துடுவாங்க. பட் அதை நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் அனைவருக்குமே இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, ஏன்பா இப்ப பேசுங்க, பாஜக ஆட்சியில நடந்தது மட்டும் பேசுங்க அப்படின்னு ஒரு சில நபர் வரலாம். அவர்களுக்கு யார் பேசுறாங்க? ராகுல் காந்தி அவர்கள். அப்போ ராகுல் காந்தி அவர்கள் எப்பேற்பட்டவர் என்று எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை. காங்கிரஸ் பார்ட்டி எப்பேற்பட்ட பார்ட்டி, எப்படி வரலாறு நெடுங்க இந்துக்களுக்கு துரோகங்கள், அடித்த கொள்ளைகள், மக்களை ஏமாற்றியது எல்லாம் மறந்து விடுமா? மக்களுக்கு மறதி ஒரு பெரிய வியாதி. நான் மக்களுக்கு மறதி என்பது மிகப்பெரிய வியாதி. நான் போன வீடியோல கூட சொன்னேன், நைன்டீன் செவன்டி செவன்ல இந்திரா காந்தியை தோற்கடித்த மக்கள் வெறும் மூன்று ஆண்டுகள்ல எமர்ஜென்சி காலகட்ட கொடுமைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு மீண்டும் இந்திரா காந்தி அவர்களுக்கு வாக்களித்தார்கள் என்றால் நம்மளுடைய மக்களுடைய மறதியை என்னன்னு சொல்றது? இப்பேற்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் பார்ட்டியை பத்தி நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை இருக்கு. இன்னொரு முக்கியமான காங்கிரஸ் தலைவர் ஆன்டி ஹிந்து ஸ்டேட்மெண்ட். என்னப்பா ஆன்டி ஹிந்து ஆன்டி ஹிந்துங்கிறீங்க, காங்கிரஸ் அப்படின்னு ஆன்டி ஹிந்துன்ட்டு பாஸ்டா வேணாம், இப்போது அனுப்போம். பாராளுமன்றத்துல கே சி வேணுகோபால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, கோட்ஸே இருக்காரு இல்லையா, அவர் இந்த இந்த வயலன்ஸ் அதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டாரு, வன்முறை எங்க இருந்து கத்துக்கிட்டாருன்னா பகவத்கீதையில இருந்து கத்துக்கிட்டாரு. பகவத்கீதையில இருந்து கோட்ஸே வன்முறையை கற்றுக்கொண்டார் என்று பாராளுமன்றத்துல கே சி வேணுகோபால் அவர்கள் காங்கிரஸை சேர்ந்தவர் பேசுறாருன்னா இது ஆன்டி ஹிந்து இல்லாம வேற என்னது?
Sir, Mahatma Gandhi and Godse believe in Bhagavad Gita. Both believe in Bhagavad Gita. Both read Bhagavad Gita. But Gandhi learned non-violence, tolerance and respect for human life from the Gita and the message of Lord Krishna. Godse learned violence, murder and intolerance from the same text, sir.
இன்னும் இவர் மட்டும் இல்லைங்க, எதிர்கட்சினாலே போய் தான் போல. அகிலேஷ் யாதவ் அவர்கள் அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உத்தரப்பிரதேஷ்ல எக்ஸ்பிரஸ் வேஸ்க்கு ஃபண்டே பண்றது கிடையாது, லிஸ்ட் எடுத்து போட்டோம்னு வைங்களேன், அவ்வளோ பெரிய லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ ஃபண்ட் பண்ணிருக்கு உத்தரப்பிரதேஷ்ல எக்ஸ்பிரஸ் வேஸ்க்காகன்ட்டு, அதுவும் அதுல ஒரு பொய். இன்னும் மஹுவா மொய்த்ரா அவங்க பொய். ஸோ அப்போசிஷன் என்றாலே பொய்களின் கூடாரமாக இந்தியன் டெமோக்ரஸியில இருக்காங்கிறது அவ்வளோ வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. கடந்த பத்தாண்டுகள்ல அபிஷியலா அப்போசிஷன் இல்லைனாலுமே ஏதோ அப்போசிஷன் பேருக்கு இருந்திருக்காங்க. பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு தடவையும் ஸ்தம்பிக்க சொல்றாங்க பாராளுமன்றம் நடைபெறாம. இப்பொழுது இவ்வளவு பெரிய ப்ரூட்டல் மெஜாரிட்டியோட அப்போசிஷன் இருக்காங்கிறப்ப அடுத்த ஐந்தாண்டுகள் பாராளுமன்றம் சுமூகமாக நடைபெறுமா, அதனுடைய நடைமுறைகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சுமூகமாக நடைபெறணும், மக்களுக்கு தேவையான சட்டங்கள் அங்க கொண்டு வரப்படணும், மக்களுக்கு தேவையானவற்றை அங்க விவாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை யார்கிட்ட வச்சுக்கிறதுன்னு தெரியல, ஸ்பீக்கர் கிட்ட தான் வச்சுக்கணும். ஸ்பீக்கர் கிட்ட வச்சுக்கிட்டாலே என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஸ்பீக்கர் வந்து மோடியை பார்த்தா மட்டும் வணக்கம் வைக்கிறாரு, என்ன வணக்கம் வைக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு ஸ்பீக்கர் என்ன சொல்லியிருக்காரு, வயதுல மூத்தவங்களை பார்த்தா எப்பவுமே வணக்கம் வைக்கிறது என்னுடைய மரபு, இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடு, அப்ப நான் வளர்க்கப்பட்டிருக்கேன் அப்படி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரு மோடி மட்டும் இல்லைங்க, வயதுல மூத்தவர்களாக யாரை பார்த்தாலுமே வணக்கம் வைக்கிறது அப்படிங்கிறது பண்பாட்டுல ஊறி போன ஒன்றாக இருக்கிறது. அதெல்லாம் ராகுல் காந்திக்கு எப்படி தெரிய போகுது? இந்திய பண்பாட்டை பத்தி கொஞ்சமாவது ஐடியா இருந்து அது மேல பற்று கொண்டு இருந்தா தானே கொஞ்சமாவது தெரியும். ஸோ இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய கவுண்டரை கொடுத்திருக்காரு நரேந்திர ராகுல் காந்தி அவர்களுக்கு, லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு. அதை பத்தி விரிவாக அடுத்த காணொலியில பார்ப்போம். ராகுல் காந்தி அவருடைய இந்த ஸ்பீச் எதிர்கட்சிகளுடைய இந்த போக்கு, பாராளுமன்றத்தில் நடந்த அமளி துமளிகள், இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதுல கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன்னா இந்த வீடியோவை சுருக்கமாக நான் முடிக்கிறோம், அப்பதான் அதிகமான நபர்களுக்கு இது போய் சென்று சேரும் என்பதற்காக நீங்களும் அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எதிர்கட்சிகளுடைய இந்த போலி முகத்திரையை கிழித்தெறிவோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.